F T Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட கல்லை இயக்கத்தை சேர்ந்த நல்ல சமயா இருக்காங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்பயுமே வந்து இந்த மது ஒழிப்பு பத்தி நானும் நீங்க கூட நிறைய நேர்காணல்ல பேசியிருக்கோம். நீங்க வந்து அதுக்கான ஒரு பூரண மதுவிலக்கு இல்ல வந்து கள் வந்து அது வந்து ஒரு உணவுப் பொருள் அப்படின்றத நம்ம வந்து டீப்பா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம்.
ம்
தமிழ்நாட்டுல அதுவும் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் அவர்களே வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றத நடத்துறது வந்து எந்த விதத்துல சார் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
முதல் முதல் முறை முதல் கேள்வியா அதை கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ம் ம் மது ஒழிப்பு மாநாடு வரவேற்கின்றோம். உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இதற்கு மாறாக தமிழ்நாட்டில் மட்டும் அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை மதுவை நோக்கி இருக்கின்றது, மதுவிலக்கை நோக்கி இல்லை. மது வருவாயை கொண்டுதான் நாங்கள் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், இதை கொண்டுதான் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கின்றோம் என்று சொல்வதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. ஆக கள் உணவு தடை செய்யக்கூடாதது, மது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. உணவு வேறு, மது வேறு, போதைப் பொருள் வேறு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல புரிதல் இல்லாம உணவே போதைப் பொருளுங்கிறாங்க, மதுவே போதைப் பொருளுங்கிறாங்க. போதைப் பொருள் என சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டிருக்கும் பண்டங்களே போதைப் பொருளுங்கிறாங்க. ஒரு புரிதலே கிடையாது. என்னுடைய வெளிப்பாடுதான் இத்தனை குழப்பத்துக்கு காரணம்.
இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த கூட்டணியோட தான் பயணிச்சுட்டு இருக்காரு.
ம்
இந்த மது ஒழிப்பு கொள்கைக்கு வந்து அவர் முன்னெடுத்துக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆஹ் நீங்க வந்து திருமாவளவன் அவர்கள் சுத்தி இருக்கிற ஒரு அந்த கூட்டணி கட்சியிலேயே வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்சியில விடுதலை சிறுத்தைகள்
ம் அவரை பொறுத்த அளவுல இதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும். ஆனா பல பேர் யோகத்தினுடைய அடிப்படையில பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க யோகத்தினுடைய அடிப்படையில என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் அணிமாற போகின்றார், அதற் அதற்காக எடுத்திருக்கக்கூடிய
அணிமாறுறதுன்னா எப்படி சார்? திமுக பக்கம், திமுக இருந்து அதிமுக பக்கம் போறதா சார்?
ஆஹ் அப்படி போற மாதிரி
அவங்களும் ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி ப பதினேழு பதினேழு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அவங்கதான் சார். அவங்களும் பூரண மதுவிலக்குலாம் எப்பவுமே வந்து அமல்படுத்துறேன்னு சொல்லவே இல்லையே சார்.
பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லி கலைஞர் வந்து அறிவிச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்காகத்தான் இருக்கும்னு சொன்ன தேர்தலை சந்திச்சார்ல.
எஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல ஜெயலலிதா அவர்களும் அதே வாக்குறுதியாக கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஐம்பது ஐம்பது கடை மூடுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்களே சார்.
சரி, கலைஞர் சொல்லி தேர்தலை சந்திச்சாரு. ஆனா இவங்க அதே காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க? மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு ஆறு கட்சிகளை சேர்த்து
ம். ம்.
திமுக வராத ஒரு ஏற்பாடு பண்ணாங்க.
ஆமா, திமுக தோல்விக்கு
அன்னைக்கு அவங்க வந்து அன்னை அன்னைக்கு அவங்க வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பாக இருக்கும்னு சொல்லித்தானே தேர்தல் அறிக்கையில சொல்லித்தானே தேர்தலை சந்திச்சாங்க.
ம், ம்.
thirumavalavan மட்டும் திமுகவை ஆதரித்திருந்தால் அன்னைக்கு வித்தியாசம் ஒரு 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 சத ஓட்டு தான்.
ஒண்ணு புள்ளி மூணு அதான் அந்த அந்த சமயத்துல
ஆமா, அந்த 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 அளவுக்கு தான் இருந்தது. ஆக திமுக ஆட்சி பிடிச்சிருக்கும். ஆனா அன்னைக்கு ஏன் நீங்க கோட்டை விட்டீங்க? அன்னைக்கு மது ஒழிப்பு எங்களுடைய கொள்கைங்கிற நிலைப்பாட்டை கொண்டிருந்தால் அன்னைக்கு நீங்க திமுக ஆதரிச்சிருக்கணுமே, ஏன் மக்கள் நல கூட்டணி வெளியே வந்தீங்க? இந்த மாதிரி எல்லாம் கேள்விகளை கேட்கறாங்க சில பேர், அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் அந்த இதுக்கு வரல, அந்த விவாதத்துல நான் வந்து அடியெடுத்து வைக்கல. உங்களை பொறுத்தளவில் கள் உணவா மதுவா போதைப் பொருளா? கள் ஒரு உணவு என்ற நிலைப்பாட்டை நீங்களும் உங்களுடைய கட்சியும் கொண்டிருந்தால் உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே நேரத்தில் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், மதுதான் என்ற நிலைப்பாட்டை நீங்களும் உங்களுடைய கட்சியும் கொண்டிருந்தால் கள் இயக்கத்துடன் வாதிட வாருங்கள். அந்த வாத விவாதத்தில் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என உங்கள் தரப்பு நிரூபித்து விட்டால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்ற உங்களுக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும்.
tamil ஓகே
அந்த பரிசை நீங்கள் பெறுகின்ற பொழுது இந்திய அளவில் நீங்கள் பேசப்படுவீர்கள், உயர்த்தி நிறுத்தப்படுவீர்கள், தமிழ்நாட்டு வாக்காளர் இதயங்களில் இடம் பிடிப்பீர்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்காக மாறும். உங்களுக்கு பெரும்பான்மை இடங்கள் கிடைப்பதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம், வாய்ப்பு. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விடாது.
சார், நீங்க நீங்க கேக்குற ஒரு நீங்க சொன்ன பதில இருந்து எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார்.
ம்.
என்னன்னா, எந்த கட்சி இங்க ஆட்சிக்கு வந்தாலும் பூரண மதுவிலக்குன்ற ஒரு விஷயத்த பேசுறாங்க. பட் அதுக்கு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதை ஏன் சார் அமல்படுத்த முடியல?
ம்.
ஆனா வந்து ஆட்சியாளர்கள் கிட்ட நம்ம கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை ஒரு ஒரே ஒரே இதுவா நிறுத்தணும்னா நிறைய பேருக்கு வந்து இங்க வந்து பல நோய்களுக்கு ஒரு மன ரீதியான பிரச்சனைகளுக்கு அடிமையாயிருவாங்க அப்படின்றத சார் சொல்றாங்க.
ம். ம். சரி, பூர்ண மதுவிலக்கு பூர்ண மதுவிலக்குன்னு சொல்றாங்கல்ல, எல்லா கட்சிகளும் சொல்றாங்க.
ம்.
காங்கிரஸும் சொல்றாங்க, பாஜகவும் சொல்றாங்க, அதிமுகவும் சொல்றாங்க, திமுக இடதுசாரிகளும் சொல்றாங்க.
ம்.
நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய பூரண மதுவிலக்கில் கள் இடம்பெற்றிருக்கின்றதா இல்லையா? அதை பத்தி ஏன் சொல்றதுக்கு மறுக்கிறாங்க? பாமகவிலிருந்து மது ஒழிப்பு மாநாடு பாமக நடத்துனாங்கல்ல, கள் மதுவா இல்லையா?
ஆமா.
அதுக்கு பதில் சொல்லலையே மருத்துவர் ராமதாஸ். இதுவரையில எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது கேட்டாரு, தீர்த்து வச்சேன். அதுக்கு பின்னாடி கல்லை பத்தி வாய் திறக்கிறதே இல்லையா அவரு?
இல்ல அமைதி ஆயிடுறாங்களே. என்ன காரணம்னா அந்த லிக்கர் லாபி வலுவா இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு வருவாய் கிடைக்குது டாஸ்மாக் மூலமா ஆண்டுக்கு?
ம்.
ஐம்பதாயிரம் கோடி.
ம்.
இது முன்கதவு வழியா வருது, எல்லாத்துக்கும் தெரியுது. பின்கதவு வழியா ஒரு லட்சம் கோடி ரூபாய் போகுது. ஒரு லட்சம் கோடி ரூபாய். அதுதான் தேர்தல் நேரத்துல அதுல ஒரு பகுதி தேர்தல் நேரத்துல கட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது. எல்லா கட்சியும், இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாம் கையேந்திடுறாங்க. அதனாலதான் கள்ள பத்தி யாரும் வாய் திறக்கிறது இல்லை.
சார், எனக்கு என்னன்னா, நீ இந்த இந்த ஒழிப்பு மாநாடு, ஒரு மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட மது மதுத்துறை அமைச்சர் நம்ம இவரு கா முத்துசாமி அவர்கள் சொல்லியே சொன்னாரு, முதலமைச்சருக்கு இந்த மது விற்பதுல துளியும் வந்து அஹ் மனசு இல்ல, நாங்களே வந்து அப்படி ஒரு பூரண மதுவிலக்கு வரணும்னு தான் ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். சோ ஆட்சியாளர்களும் அந்த மாதிரி ஒரு யோசனை தானே சார் இருக்காங்க.
சரி, அப்படிப்பட்ட ஒரு மனோநிலையை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டிருந்தார். எப்படி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு அங்கே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்ததோ, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி பீகார்ல சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு.
ம். ம். சார், ஏன் சார் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்லயே அப்படிதானே சார்?
அதுக்கு பின்னாடி இப்போ ஒன்பது ஆண்டுகள் ஆகுது. ஒன்பது ஆண்டுகள்ல நாலு தேர்தலை சந்திச்சிருக்காரு.
ம்.
நாலு தேர்தல்ல அவருக்கு பின்னடைவு இல்லை, மக்கள் ஆதரிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆக குற்ற ஆவண பதிவு சமீபத்தில் சொல்லியிருக்காங்க, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்திருக்கின்றன, குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது அப்படின்னு பதிவு பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆக அவங்க வந்து மதுவிலக்கு கொண்டு வந்தாங்கல்ல, இதெல்லாம் தெரியுதல்ல, மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்குது, மக்கள் அமைதியா வாழ்றாங்க, மீண்டும் நமக்கே வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை பீகாரில் உருவான பிறகு நீங்க ஏன் வந்து பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கையை மாற்றி அமைக்க முன்வரவில்லை?
ம். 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 ம்.
முதல்வர் தான் சொல்லணும். சரி, அவர் சார்பா வந்து அமைச்சர் சு முத்துசாமி சொல்லட்டுமே.
ம்.
அவர் என்னங்கிறாரு, குடிகாரர்கள்னு சொல்லவே கூடாது, மது பிரியர்கள்னு தான் சொல்லணும்.
சார், அது அது வந்து அவர் இப்ப யாரோ ஒருத்தர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கஷ்டப்படுத்துற வார்த்தையா இருக்கு, அப்படி சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தானே சார் அது.
குடிக்கிறவன் குடிகாரர் தாங்க, விவசாயம் பண்றவங்க விவசாயி தான்.
அப்ப கல்லு குடிக்கிறவங்களும் குடிக்காரன் தானே சார்?
கள்ளு குடிக்கிற உணவு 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 உண்பவன் எப்படி குடிகாரன் ஆக முடியும்? It is not intoxicating liquor, it is part of food as per article forty seven of the Indian Constitution. அரசியலமைப்பு சட்டப்படிதானே நீங்க முதலமைச்சராக வந்திருக்கீங்க. சத்தியவாக்கு பிரமாண ரகசிய காப்பு எடுத்து அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை நாங்கள் எப்படி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இப்ப நானே கள்ள இருக்கிறேன், என் மீது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றது. நான் அரசியலமைப்பு சட்டப்படி கண்டிருக்கிறேன். கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? குற்றவாளி யார்? கள் இறக்குவோர் மீறா கள் அரசியல் சட்டத்தை மதித்து கள் இறக்குவோர் குற்றவாளியா? கள் இறக்குவோர் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? Accused person, not the toddy tapper. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்றாங்க? எதிர்கட்சிகள் என்ன பதில் சொல்றாங்க? அதாவது விவசாயிகளாகிய நாங்களும் இயற்கை ஆர்வலர்கள், ஒட்டுமொத்த ஏழரை கோடி tamil மக்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஓநாய்களாகத்தான் இருப்பாங்க. இது அந்த கள் தடை ஏற்ற சான்று. இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
Okay sir.
இப்போ இப்ப வந்து அண்ணாமலை போன்றவங்க எல்லாம் கல் பத்தி புரிதல் இல்லாம இருக்காங்க. அண்ணாமலை போன்றவர்களுக்கே கல் பற்றி புரிதல் இல்லை. அண்ணாமலை அப்பப்ப என்னங்கிறாரு ஒவ்வொரு மேடையில் ஏறி, தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். உடனே மக்கள் மத்தியில் இப்படி கைதட்ட வாங்குறாரு. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது.
இல்ல, கேரளால எந்த விதமான தடையுமே கிடையாது சார்.
அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆளுமையும் வல்லமையும் கொண்டவர்கள் ஆட்சிக்கு வரட்டும்.
ஏன் அவங்க சார் ஒரு அரசா ஒரு அரசா யோசிக்கும் போது ஏற்கனவே வந்து இந்த கள்ளச்சாராயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, ஏன் கல்லையும் நம்ம வந்து ஆஹ் இது பண்ணிட்டா வந்து அதையும் நம்ம கொண்டு வந்துட்டா அது இன்னும் நிறைய பிரச்சனைகள் ஆகும், நம்மளால கண்ட்ரோல் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு கூட நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
என்ன பிரச்சனை வரும்?
சார் இப்போ
சரி சரி சரி, பீகார்ல என்ன பிரச்சனை வந்தது? பீகார்ல கள்ளுக்கு விலக்களிப்பு, மதுக்களுக்கு தடை.
சார் தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டிலயும் இதுக்கு முன்னாடி கல்லுகள் கல்லு வந்து இறக்கப்பட்டு தானே சார் இருந்துச்சு.
என்ன பிரச்சனை வந்தது?
கல்லு அது இப்ப இப்பதானே சார் இல்ல, இப்ப ஒரு இருபது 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 வருடங்களா தானே சார் இல்ல.
முப்பத்தி மூணு வருஷமா இல்ல, ஒன்னு ஒண்ணு எண்பத்தி ஏழுல இருந்து இல்ல.
ம் ம்
ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து உலக அளவுல வந்து உணவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று கண்டு. அதான் வள்ளுவரே பதிவு பண்றார், உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு ஏத்துக்குது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள் என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும் வள்ளுவர் சொல்றார். கள்ளுக்கு எதிராக யார் யார் நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் பேய்கள்ங்கிறார் வள்ளுவர். இதுக்கு என்ன பதில் சொல்லிடுறீங்க அப்படின்னு எதுக்கு வள்ளுவருடைய கோட்டம், எதுக்கு வள்ளுவருக்கு சிலை, எதுக்கு ஒவ்வொரு பேருந்துலயும் வள்ளுவருடைய குரல் படம், இதெல்லாம் எதுக்கு? இதுக்கு என்ன பதில், எங்கே பதில்?
சார், அதாவது வந்து என்னுடைய பதில தாண்டி இப்போ மக்கள் இப்போ வந்து இந்த ம- மது ஒழிப்பு மாநாடுக்கு வந்து மக்களிடையே வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ்
எனக்கு எனக்கு வந்து கேட்கணும்னு தோணுற விஷயம் என்னன்னா, இப்ப நடிகர் விஜய் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி இப்ப அவரு மாநாட்டுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அவரையுமே வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அதை பத்திர உங்களோட கருத்துக்கு என்ன? ஏற்கனவே நீங்க நடிகர்கள் வந்து இந்த மது இவங்கதான் வந்து இதுவே பண்றாங்க அப்படின்ற மாதிரி நீங்க என்டாஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த அப்பப்ப சொல்லிட்டே இருப்பீங்க. சோ அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து ஒரு திரைப்பட நடிகர்களை பொறுத்த அளவுல
ம்.
யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவங்க. அதே நேரத்துல திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் தடை பண்ண முடியாது.
அப்படிப்பட்ட திரைப்பட நடிகர்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலேயாகட்டும் இல்ல வந்து நம்ம நம்ம சவுத் இந்தியால நிறைய இடத்துல முதலமைச்சர்களாக இருந்திருக்காங்க. இப்ப நீங்க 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 வந்து எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும், அண்ணா அவர்கள் எடுத்துக்கிட்டாலும், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், நீங்க யாரை பார்த்தாலுமே
இருக்காங்க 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 இருந்திருக்காங்க. எல்லா திரைப்படத்துல இருந்து வந்தவங்க தான். அமெரிக்காவுல, அமெரிக்க அரசியல்ல அந்த சினிமா மோகம்ங்கிறது ரொனால்டு ரீகனோட நின்றுச்சு.
ம்.
ஆந்திராவில் என்டிஆரோட முடிஞ்சிருச்சு.
ம்.
தமிழ்நாட்டிலே மட்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சினிமா மோகம் ஆட்டி படைக்குது. இப்போ விஜய் இருக்காரு, யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவர் தானே.
ம்.
ம்? அந்த பாடல் அவரு பாடினாரா, அவர் எழுதினாரா?
ம்.
பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதட ஒஸ்டர் அஸ்டர். ஆனா பேர் யாருக்கு? இவருக்கு. இவர் வந்து இடது காலத்துக்குன்னு எத்தனை பேர் சீமான பேர் மாதிரி உருள்றாங்க, வலது காலத்துக்குன்னா வந்தவங்க எல்லாம் சரிறாங்க. இவ்வளவு ஆற்றல் கொண்டிருக்கின்றார் அல்லவா திரைப்பட கதாநாயகர்கள்.
ம்.
இவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடம் தமிழ்நாடு அரசியல் களமா இல்லை இந்திய சீன எல்லையா? இந்திய சீன எல்லையில் இவர்கள் நிறுத்தப்பட்டால் சீன துருப்புக்கள் எல்லா பக்கம் வருவாங்களா, வாலாட்டுவாங்களா? அங்க போய் உங்க திறமையை காட்டுங்க. இங்கே கொண்டு வந்து அப்பாவி மக்கள் மத்தியில் கொண்டாந்து காட்டுறீங்க. இவங்களுடைய அறியாமையை அறுவடை பண்றீங்க. நிழலை நிஜமென நம்பக்கூடிய மக்களை ஏன் ஏமாத்துறீங்க?
நீங்க வர வேண்டாம்னு நான் சொல்ல, உங்களை நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுக்கு போங்க. அப்ப யார் நாட்டினுடைய பிரதமர்? நேரு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு? காமராஜர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் வந்து நாக்பூர் நடக்குது. அப்ப இஎன் தேபர்னு ஒருத்தர் வந்து வயசானவர் பதவி விலகிறார். புதுசா ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கணும், அதுக்காக அந்த கூட்டம். அதுல காமராஜர், சி சுப்பிரமணியம். அப்ப தமிழ்நாடு அமைச்சரவையில அவர் கல்வி நீதி அமைச்சரா இருந்தார். நேருக்கு நெருங்கிய நண்பர். அப்ப நேரு நினைக்கிறாரு, சிஎஸ் மாதிரி இளைஞர் வந்தா நல்லா இருக்கும், கட்சி வளரும் அப்படின்னு நினைச்சு சி சுப்பிரமணியத்தை முன்மொழிகிறார். சி சுப்பிரமணியத்துக்கு ஒரே அதிர்ச்சி. அவர் எடை போட்டு விடகான்றார், தன்னை சுய பரிசோதனை செய்துக்கிறார். அவர் சொல்றாரு வெளிப்படையா மனம் திறந்து, ஒரு நட்டத்துல ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை என்கிட்ட ஒப்படைச்சீங்கன்னா லாபகரமா என்னால நிர்வகிச்சு நடத்தி காட்ட முடியும். கட்சி என் கையில ஒப்படைச்சீங்கன்னா கட்சிக்காரர்களை வழிநடத்தக்கூடிய மேய்க்கக்கூடிய சக்தி எனக்கு கிடையாது, அந்த திறமை என்கிட்ட இல்லை, கட்சி பின்னோக்கி போயிரு, ஆகவே என்னை விட்டுருங்கன்னு சொல்லி ஒதுக்கிறார். நேருக்கு அடுத்தபடியா ரெண்டாவது பெரிய பதவி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி, அதே வேண்டான்னு தன்னை விளக்கிக்கிறார். அந்த மாதிரி இவங்கெல்லாம் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எழுதுனவ ஏட்ட கெடுத்த, பாடினவ பாட்டை கெடுத்த, ஆட்சிக்கு வந்தவன் நாட்டை கெடுத்தான்னு ஒரு சொல்லு வரக்கூடாது. அதான் நான் சொல்றேன். உங்களுக்கு திறமை இருந்தால் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், ஆட்சிக்கு வாங்க.
சரி சார், இந்த மது ஒழிப்பு மாநாடு அஹ் எந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றி பெறும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க கேட்டுட்டீங்க, உங்களுக்கான பதில்கள் இது எல்லாமே கேட்டீங்க.
ம்.
பட் வந்து ஒரு மது ஒழிப்பு அப்படின்றதுல நீங்களுமே ரொம்ப தீவிரமா தீவிரமா ஈடுபடுற ஒரு ஒரு மனிதர், எனக்கு நல்லாவே தெரியும். சோ அப்படி இருக்கும்போது இந்த மாநாடு வெற்றி பெறணும்னு உங்களுக்கு ஒரு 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 எண்ணம் இருக்கும்ல?
வள்ளுவர் ஒரு குறள் சொல்றாரு, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. அருள் இல்லாம அங்க வேலை கிடையாது, பொருள் இல்லாம இந்த உலகத்துல வேலை கிடையாது. இந்த மாநாடு அந்த உலகத்துல நடக்குதா, இந்த உலகத்துல நடக்குதா? எந்த உலகத்துல நடக்குது? எந்த உலகத்துல நடக்குது? இந்த உலகத்துல மாநாடு நடக்குது. இந்த உலகத்துல அந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தணும்னா என்ன வேணும்? பொருள் வேணும், பொருள் வேணும், பொருள்.
ஆனா வந்து அதாவது அதாவது கட்சியில இல்ல சார், கூட்டணி கட்சியில கூட்டணி கட்சியில முக்கிய அங்கமா இருக்கிற ஒரு அதாவது வந்து இப்போ நீங்க பேசிட்டு இருக்க நேரத்திலேயே விஜய் அவர்கள் கட்சியை பத்தி எல்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்க.
இங்க பாருங்க, வரக்கூடிய வரக்கூடிய நபர்களுக்கு
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்கே வந்து ஒரு அதுக்கான ஒப்புதலுக்கே வந்து அவ்வளவு போராடிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு மாநாடு நடக்கிறதுக்கே வந்து தமிழக அரசு ஒத்துழைக்க தானே சார் செய்யுது, அது கூட்டணி கட்சி நடத்துற மாநாட்டுக்கு.
பாருங்க, அரசு அதை வந்து காவல்துறை சத்து சில நிபந்தனைகள் விதிக்கத்தான் செய்வாங்க.
அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் மாநாடு நடத்த முடியும். ஏன்னா காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுத்தாகணும். நாளைக்கு ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துட்டால் அது காவல்துறை தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஆகவே அவங்க வந்து முன்னெச்சரிக்கையா வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும் என்ற அடிப்படையில் அவங்க சில விளக்கங்களை கேட்கத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் நீங்க சொல்லித்தாகணும், அதையெல்லாம் சொல்லித்தாகணும். அதெல்லாம் சொல்லாம நான் சினிமாவில் நடிக்கிற மாதிரி இடது காலத்துக்குன்னு இரநூறு பேர் உருள்ற மாதிரி, வலது காலத்துக்குன்னா வந்தவங்களாம் சரியிற மாதிரி நான் நடத்தி காட்டுவேன்னா நடக்காது. ரெண்டாவது சொன்ன வந்தது என்ன தெரியுங்களா? இன்னைக்கு வந்து வரக்கூடிய கூட்டத்துக்கு வாகன ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். வாகன ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கோழிக்கறி, குவார்டர், கொத்து புரோட்டா இதெல்லாம் கொடுத்தா தான் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த முடியும். இது நடைமுறைக்கு வந்தாச்சு.
சார், மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இதெல்லாம் எப்படி சார் கொடுப்பாங்க?
ஆமா, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மது கொடுத்தா தான் மக்கள் வருவாங்க, இல்ல ஒண்ணு வரமாட்டாங்க. இதுதான் உண்மை நிலை, இது யதார்த்தம். அந்த ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடந்ததுன்னா சுத்தி வட்டாரத்துல இருக்கக்கூடிய மதுக்கடைகள்ல வியாபாரம் எவ்வளவு கூடுதுன்னு போய் கணக்கெடுத்து பாருங்க. அந்த அன்னைக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய மதுக்கடைகள்ல அந்த அன்னைக்கு எவ்வளவு ரூபாய் கூடுதலா வந்து வித்துருக்குன்னு கணக்கெடுத்து பாருங்க. வந்தவங்க எல்லாம் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தான். இதெல்லாம் நடக்காதுங்க. அதில் கொடுத்து பழக்கிட்டாங்களுங்க. எல்லாம் நாங்களும் வாங்கி பழகிட்டோம். என் வீட்டுல எவ்வளோ எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசி தான் வாக்களிக்கிறோம். இதுதான நடைமுறை, இதுதான உண்மை. உங்க தொகுதி என்ன தொகுதி?
நான் Chennai sir, R K Nagar sir.
R K Nagar தொகுதி. ஆர்கே நகர் தொகுதியில நீங்க வந்து வேட்பாளராக நின்னீங்கன்னா கட்டாய வெற்றி பெற முடியும். ஒரு வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருந்து அதை வாக்காளர் கையில கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட அடியார்கள் இருந்திருந்தால் நீங்க தான் அந்த தொகுதி எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
திறமை
இதே மாதிரி இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையுமே கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணமும் உங்ககிட்ட தமிழ்நாடு அளவுல அடியார்களும் இருந்தா நீங்க தான் வரக்கூடிய முதலமைச்சர் வருங்காலத்துல.
முப்பத்தி நாலு சார். பாப்போம் சார், இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல வந்து எந்த அளவுக்கு வந்து
பாருங்க, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மது கொடுத்தா தான் மக்கள் வருவாங்க.
சார் அந்த மது ஒழிப்பு மாநாடு எந்த அளவுக்கு நடந்து முடிகிறது முடியுது அப்படின்றத பார்ப்போம் சார்.
அந்த அளவுக்கு அந்த அளவு அந்த அளவுக்கு மக்கள் வந்து
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை அதை ஒட்டியே உங்ககிட்ட ஒரு நேர்காணல், அது அதை நேர்ல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அதை ஒட்டியே இன்னொரு நேர்காணல் நம்ம வந்து பண்ணுவோம் சார். எந்த அளவுக்கு அது வெற்றி பெற்றிருக்கு, எந்தெந்த கட்சிகள் வராங்க, ஏன்னா நிறைய எதிர்கட்சிகள்லாம் இதுல ஒண்ணு கூடுற மாதிரி இருக்கு. அதிமுகவை அழைப்பு விடுத்திருக்காங்க, நிறைய கட்சிகளுக்கு அழைப்பு அழைப்பு விட்டுருப்பட்டிருக்கு. என்னெல்லாம் வந்து மாறுது?
இல்ல அது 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 என்னன்னா உள்நோக்கம் ஒண்ணு இருக்கு. எல்லாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறதுதான். உள்நோக்கம் என்னன்னா, திமுக அணியை விட்டு போட்டு சில கட்சிகள் வெளியே வர தயாராகிவிட்டன. அதனுடைய வெளிப்பாடு ஒரு காரணம் சொல்லி ஆகணும் இல்ல, இது ஒரு காரணம். இப்படியோ ஒவ்வொரு காரணமா சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அணி மாறுவாங்க.
சரி சார்,
இது அணி மாறுறதெல்லாம் சகஜங்க. இது வந்து அணிமாறுறதுங்கிறது இவங்களுக்கு இப்போதைக்கல்ல, இது எல்லா காலகட்டங்களிலும் அணி மாறி இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வள்ளுவரே அதை ஆதரிக்கிறார். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளருங்கிறார். தரப்பு மாறுறது தப்பு கிடையாதுங்கிறார் வள்ளுவரே. ஏன்னா விபீஷணனே ராவணங்கிட்ட இருந்து ராமகிட்ட போய் சேர்ந்தவன் தானே தரப்பு மாறி, தரப்பு மாறி போய் சேர்ந்ததுனால தானே இலங்கை அரசாட்சியும் கொடுத்தாங்க அவனுக்கு.
ஆமா. ம்.
ஆஹ் அதனால எல்லா காலகட்டத்திலும் இதெல்லாம் நடக்கிறதா அணிமாறுறதெல்லாம்.
சரி சார், பாப்போம் சார். மிக விரைவில் வந்து இந்த மாநாட்டு
ஆனா ஆனா இன்னொன்னு சொல்றேன்,
எஸ் சார்.
பல பேர் வந்து இன்னைக்கு கள்ளு கடையில திறக்கணுங்கிறாங்க.
ம்.
உம் அதாவது ஒரு ம ஒரு ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி தடையும் கூடாது, கடையும் கூடாது. இன்னைக்கு பாண்டியில, கேரளாவில அங்கெல்லாம் வந்து கடை வச்சிருக்காங்க. அதுவே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. கள்ளை உணவாக அறிவித்திட வேண்டும். கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். கள்ளுக்கு ஏலம் கடை இருக்கவே கூடாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு சொல்லுது. இந்த நாற்பத்தி ஏழாவது பிரிவுக்கு பொருள் விளக்கம் சொல்ல சொல்லுங்க. இந்த விளக்கம் சொல்லிட்டு திருமாவளவனை மது ஒழிப்பு மாநாட்டு நடத்த சொல்லுங்க. அரசியலமைப்பு சட்டத்தை இப்படி கையில தூக்கி புடிச்சுக்கிட்டு தானே அவரு பாராளுமன்றத்தில் பதவி பிரமாணம்.
ரவிக்குமார். ம். ம்.
ரவிக்குமாரும் சரி, திருமாவளவனும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தை பிரதியை கையில தூக்கி வச்சு புடிச்சுக்கிட்டு தானே பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாங்க.
ம். ஆமா, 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 ஆமா.
அந்த அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்லுது? கள்ள உணவுன்னு சொல்லுதா, மதுன்னு சொல்லுதா, போதைப் பொருள்னு சொல்லுதா? கள்ளுக்கு விலக்களிக்கணும்னு சொல்லியிருக்கா, இல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கா? அதை சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா சார். இதுக்கான பதில் இதுக்கு இதுக்கான பதில் அவங்களே வந்து இந்த மாநாட்டிலயோ இல்ல மாநாட்டுக்கு முன்னாடியே கூட வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறோம் சார்.
பாருங்க, நாங்க
ஆஹ் அப்படி நடந்தால் மிக நீங்க உங்களை கூப்பிட்டுதான் கண்டிப்பா பேசுற மாதிரி இருக்கும் சார்.
எங்களை வந்து நாங்க அவரை குறை சொல்லல, எங்களை நல்வழிப்படுத்த சொல்லுங்க.
ம்.
நாங்களும் இருபது ஆண்டுகளா போராடிட்டு இருக்கிறோம், யாருமே வரல. கலைஞர், ஜெயலலிதா, இபிஎஸ், ஓபிஎஸ் வகைராக்கள் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் எல்லாம் எங்களை கண்டு ஓடினவங்க தான். எங்களை எதிர்த்து நின்று வாதத்துக்கு வர்றதுக்கு ஒருத்தர் கூட துணிச்சல் இல்லை. அப்படி திருமாவளவனுக்கு அந்த துணிச்சல் வந்து அந்த வாத வாதத்தில் வெற்றி பெற்றால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கும். இந்த அரிய வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கிட்டு, இது அவருக்கு நாங்கள் விடுக்கும் சவால் அல்ல, வைக்கும் வேண்டுகோள்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து இந்த நேர்காணல்ல பேசியிருக்கோம். சோ மீண்டும் ஒரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி சார்.
நன்றி, நன்றி.